நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நம்ம கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே காணாமல் போகணும், அது எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் சரி அப்படியே காணாமல் போகணும் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி தினத்தில் இதை ஒரு கைப்பிடி தூவினாலே போதும், நம் கஷ்டங்கள் அனைத்துமே காணாமல் போகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதத்தில் வரும் சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஏழாம் தேதி ரொம்பவே சிறப்பாக நம்ம கொண்டாட போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாளே வீட்டை நல்லா சுத்தம் செய்து தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் கடைகளில் வாங்கிய களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை பூஜை அறைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் புதியதாக ஒவ்வொரு வருடமும் சிலை வாங்குவாங்க. ஒரு சில பேர் வீட்டில் இருக்கும் சிலையையே வைத்து பூஜை பண்ணுவாங்க. அது அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி அந்த ஒரு பூஜையை செய்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தியை மதியம் ஒரு மணிக்குள்ள பூஜை செய்து அந்த பூஜையை சந்தோஷமாக நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் நம் கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை ஒரு கைப்பிடி எடுத்துட்டு போய் விநாயகர் கோவிலுக்கு போய் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மாலை வேளையில் விநாயகர் கோவில், அதிலும் அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் அந்த விநாயகருக்கு இதை செய்வது ரொம்பவே சிறப்பு. நம்ம கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகருக்கு அந்த கோவிலுக்கு போகும் பொழுது மறக்காமல் நம்ம வீட்டிலேயே ஒரு கைப்பிடி பச்சரிசி அதோட வெல்லத்தை கலந்து எடுத்துக்கிட்டு போய் அங்கு அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகர் சிலை பக்கத்தில் அதை தூவி விட்டு வர வேண்டும். அங்கு வரும் எறும்புகள் அதை உணவாக எடுத்துக்கொள்ளும். அப்படி நாம் வைக்கும் அரிசியும் அந்த வெல்லமும் எப்படி காணாமல் கரைந்து போகுதோ அதே போல் நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நம்மை விட்டு காணாமல் போய்விடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நம்மை விட்டு நீங்கி சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.